Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, எந்த ஒரு விஷயமும் சாயப்பாவை மீறி நமக்கு நடக்காது. அதையும் மீறி நடக்குது அப்படின்னா அவருக்கு தெரியாம எந்த ஒரு துன்பமும் நம்மளை வந்து சேராது. அப்ப துன்பங்கள் வருதுன்னா அவருக்கு தெரியாம இல்லை, துன்பங்கள் வருதுன்றது அவருக்கு நிச்சயமா தெரியும். அந்த துன்பத்தால நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்றதும் அவருக்கு நிச்சயமா தெரியும். இப்போ இந்த விஷயங்கள் தெரியாம இருக்கிறதால மட்டும்தான் நாம அடிக்கடி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கடவுளே எனக்கு இதை கொடு, அதை கொடு, எனக்கு உடம்புல இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த நோயோட தீவிரம் குறையல, அப்படி இப்படின்னு சொல்லி தொடர்ந்து நாம அவர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ அவருக்கு தெரியலன்றதுக்காக நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா அவருக்கு நிச்சயமா தெரியும் உங்களுக்கு என்ன நடக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இது எவ்வளோ பெரிய கஷ்டம் உங்க வாழ்க்கையில, இது எல்லாமே தெரியும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவர் தெளிவா சொல்றாருன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதையும் நீ கடப்பாய். இப்போ நீங்க இங்க இருக்கீங்க, ஒரு கரையில இருக்கீங்க, இன்னொரு கரையில அவர் இருக்காரு. அந்த ரெண்டு கரைக்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு பெரிய ஆறு. அந்த ஆற்றை நீங்க கடக்கணும். கடக்கிற ஆற்றுல நிறைய முதலை இருக்கு, நிறைய பாம்பு இருக்கு. இன்னும் என்னென்னலாம் உடம்புக்கு விஷயத்தை கொடுக்குமோ அத்தனையும் இருக்கு. இப்போ நீங்கள் அதை கடந்து தான் வரணும். ஏன்னா மறுகரையில் அவர் இருக்காரு. இப்படி இருக்கும்போது நம்ம கடக்க முயற்சி பண்ணல, அதை தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கிறோம். என்ன தெரியுமா? போகிற வழியில் பாம்பு என்ன அடிச்சிடுச்சுன்னா, போகிற வழியில் முதல்ல என்ன கவ்விடுச்சுன்னா, என் உயிரே போயிடுமே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அவரும் காத்திருக்காரு, நீங்களும் ஓரமாக பயந்து இங்கேயே நிற்கிறீங்க. இப்போ நீங்கள் பின்னாடியும் திரும்பி போக முடியல, முன்னுக்கும் வர முடியல. இப்போ இங்கேயே தொடர்ந்து நிற்கிறதால என்ன லாபம்? நீங்கள் சொல்லுங்க, இது லாபமா உங்களுக்கு? இது லாபமா? ஸோ நீங்கள் கிளம்பி வந்து பல வருஷம் ஆகுது, ஒரு நாள் இல்லை, பல வருஷம் அதே இடத்துல உட்காந்துருக்கீங்க. முதல்ல போகிறத நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க. சில நேரத்தில் முதல்ல போகாமல் இருக்கிறதையும் நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க.
அப்போ நீங்கள் முதல்ல போயிடும், முதல்ல போகுது, முதல்ல போயிடும், இப்போ நான் போனால் இந்த முதல்ல அடித்து சாப்பிட்டுடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. சாயப்பா சொல்கிறாரு, நீ என்னை நம்பி வா இந்த கரைக்கு. நீ வரும்போது எந்த முதலையும் எந்த பாம்பும் உன்னை ஒன்றும் பண்ணாது, அதுங்களை நிறுத்த முடியாது. மறுபடியும் நல்லா பாயிண்ட் பண்ணுங்க, அதுங்களை போறத வரத என்னால் நிறுத்தவே முடியாது, அதுங்க போக தான் செய்யும். ஆனால் உன்னோட உயிருக்கு ஆபத்து இல்லாத அளவுக்கு நான் உன் கூட இருப்பேன். நீ என் இடத்துக்கு வந்தாதான் உன்னை நான் காப்பாற்ற முடியும். அங்கே நிற்கிறதால உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? இப்ப கடந்துதான் ஆகணும். இப்ப எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அந்த ஆறு, அந்த ஆத்துக்குள்ள இருக்கக்கூடிய விலங்குகள். அப்ப இந்த பிரச்சனைகளை சந்திக்காம உன் வாழ்க்கையில எந்த சுகத்தையும் நீ காண முடியாது. சுகம் கொடுக்கிறவர் நம்ம சாயப்பா. அப்ப நீ இதை கடக்க நீ முயற்சி பண்ணல, பயப்படுற, ஒரு ஒரு விஷயத்துக்கு பயப்படுற. நீ கடக்கும்போது கண்டிப்பா பாம்பு உன்னை அட்டாக் பண்ணலாம், ஆனா உயிருக்கு பிரச்சனை இருக்காது. நீ கடக்கும்போது முதல்ல உன்னை அட்டாக் பண்ணலாம், ஆனா முதலையோட வாய்க்குள்ள நீ போக மாட்ட. ஏன்னா என்ன நம்பி நீ இந்த கரைக்கு வர. அப்ப பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில சில தியாகங்களை செஞ்சுதான் ஆகணும், சில கஷ்டங்களை அனுபவிச்சுதான் ஆகணும். பட் அதுக்காக நான் கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டேன், நான் வந்து இப்படியே சுகமாவே இருப்பேன், பிரச்சனைகளை வந்து சவால்களை எதிர்கொள்ள மாட்டேன், ஆனாலும் எனக்கு நடக்க வேண்டிய அத்தனையும் நடக்கணும் அப்படின்னா அது எப்படி? நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் சாயப்பா, நீ இந்த இடத்துக்கு வா, நீ இந்த இடத்துக்கு வந்துரு, நான் வந்தால் தான் பிரச்சனை, நீ வந்தால் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு அவரை நம்ம அழைக்கிற மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு ஷோர்ஸே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு ஆப்ஷனே கிடையாது. நீ வரலன்னா நான் வரலன்னு அவர் சொல்லவே இல்லை.
நீ என்னிடம் வான்னு தான் சொல்றாரு. நான் உன்னிடம் வரல வருவேன்னு சொல்லலை. நீ என்னிடம் வா, நீ என்னிடம் வந்தா நான் உன்னிடம் வருகிறேன். இப்போ நீங்கள் அவர்கிட்ட போயிட்டீங்கன்னா அவர் உங்ககிட்ட வந்த மாதிரி அவர் அங்கே தான் இருப்பார். இதுதான் சேலஞ்ச் லைஃப்பில். This is a challenge in your life. நீ ஜஸ்ட் நீ கிராஸ் பண்ணு. இதில் பார்த்து பார்த்து பயப்படுறதால உன் வார்த்தை உன் வாழ்க்கையில் பெருசாக நீ ஒன்றும் சாதி சாதிக்க முடியாது. எத்தனை நாள் அங்கே நிற்ப? எத்தனையோ பேர் கடந்து போயிருக்காங்களே, அதே உன் கண்ணுக்கு தெரியல. மொத்தம் பத்து பேர் கிளம்பி வந்திருக்கீங்கன்னா ரெண்டு பேர் போயிட்டாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் பாம்பு கொத்துச்சு, முதலையும் கொஞ்சம் அட்டாக் பண்ணுச்சு. ஆனால் சாயப்பா கிட்ட போனதுக்கப்புறம் மருந்து போட்டு அவங்க சுகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்களே. நீ இந்த பாம்பு கொத்துறதும் முதல்ல அவனை அட்டாக் பண்ணுறதும் பார்த்து பார்த்து நீ பயந்து போய் நிற்கிற. அவங்கள ரோல் மாடலாக எடு. இது கஷ்டமானதை தான் கடக்க, ஆனால் முடியாதுன்னு ஒன்றுமே இல்லை. முடியும், ஆனால் கஷ்டம். நீ கஷ்டன்ற ஒரு வார்த்தையை மட்டும் ஹைலைட் பண்ணுற, முடியுன்ற ஒரு வார்த்தையை நீ ஹைலைட் பண்ணலை. உனக்கு என்ன ஃபேவராக இருக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கிறீங்க. எது உங்களுக்கு பிடிக்கலையோ, எது உங்களுக்கு விருப்பம் இல்லையோ, எது ஆபத்துன்னு நினச்சி பயப்படுறீங்களோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மறைக்கிறீங்க. இப்போ யாருக்கு நஷ்டம்? சாய்பாவுக்கா? யாருக்கு நஷ்டம்? கடவுளுக்கு தான் நஷ்டம். அப்போ நீங்கள் கடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு லாபம், ஆனாலும் சேதாரம் இருக்குது. ஒரு நகை செய்யும் போது கூட அந்த நகைக்கு சேதாரம் போடுறாங்க, ஓகேவா? அப்போ சேதாரத்துக்கு நம்ம மனப்பூர்வமாக காசு கொடுக்குறோம். ஏன்னா நகை செய்யும் போது சேதாரம் ஏற்படுவது இயற்கை. சேதாரம் வந்து இது பண்ணுறது இயற்கை, அதில் வந்து மாற்றவே முடியாது. அப்போ நம்ம என்ன அதை அக்செப்ட் பண்ணுறோம். ஆமாப்பா சேதாரம் இருக்க தானேப்பா செய்யும், அது எப்படிப்பா சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியும்? அப்போ வாழ்க்கையில் வாழணும்னா கஷ்டத்தை பட்டு தானே சாமி ஆகணும். வாழ்க்கையில் கஷ்டப்படணும்னா கஷ்டப்பட்டாதான் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. நீ கஷ்டத்தை கஷ்டமாக பார்க்காத, கஷ்டப்படுறதை இஷ்டப்பட்டு கஷ்டப்படு, வாழ்க்கை நல்லா இருக்கும். இஷ்டப்பட்டு கஷ்டப்படும் போது வாழ்க்கை செம்ம ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். லைஃப்பில் நான் ஜிம்முக்கு போய் ஒரு டைம்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னால் வந்து வெளியில் வரவே முடியாது. அது மாதிரி கை கால்லாம் அப்படியே அதிர்ச்சியான மாதிரி இருக்கும். காலுக்குன்னு சொல்லி சில பயிற்சிகள் செய்யும்போது அது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஜிம்மு செகண்ட் ஃப்ளோரில் இருக்கும். தட தட கீழே விழுந்துருவோம். அந்த அளவுக்கு பயிற்சி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே யாராவது ஒர்க் அவுட் ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு தெரியும் அது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த வலி எப்போ வந்து சுகமாச்சுன்னா, நம்ம உடம்பு எப்போ ஃப்ரீ ஆச்சு, ரிலாக்ஸ் ஆச்சு, உடம்பு சரி பண்ண உடனே புத்தி நல்லா வேலை செய்யுது, செம்மையாக வேலை செய்யுது. உடம்பு அதிகமாக இருந்தால் மந்தம். அப்போது உடம்புக்கு தேவையான பயிற்சி கொடுக்கும்போது புத்தி சுறுசுறுப்பாக இருக்குது. புத்தி இங்கே போ அங்கே போ, இதை செய் அதை செய்யு சொல்லுது. மனசு தூங்குது, புத்தி முழிக்குது. உடம்ப கண்ணா பின்னான்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா புத்தி தூங்குது, மனசு சுறுசுறுப்படையுது. நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, இங்கே போ அங்கே போ அப்படின்னு புத்தி சொல்றது எல்லாமே வாழ்க்கைக்கு உயர்வடைய, மனசு சொல்றது எல்லாமே வாழ்க்கையை மோசமடைய. அப்ப ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த உடம்பு கேட்குது. அது எங்க இருந்து வருதுன்றது முக்கியம். எஸ், கரெக்டா இல்லையா? எங்க இருந்து வருதுன்னு முக்கியம். புத்தியில இருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வருதா, மனசுல இருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வருதா? உனக்கு ஆர்டர்ஸ் எங்க வருது? உனக்கு ஆர்டர் பண்றவன் நல்லவனா கெட்டவனா? கெட்டவன் உனக்கு ஆர்டர் பண்றான், நீ அதை செய்யறனா நீ கெட்டவன், நீ பத்து பேருக்கு கஷ்டத்தை கொடுக்குற. நல்லது பண்றவன் ஆர்டர் பண்றானா நீ பத்து பேருக்கு நல்லது பண்ற, நீ கஷ்டப்பட்டு நல்லது பண்ற. நீ கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நல்லது பண்ணும்போது கடவுளோட பார்வை உன் மேல படும். கடவுள் உன்னை கஷ்டப்படும் போது கைவிட மாட்டார். ஏன்னா நீ பலருக்கு கஷ்டப்பட்டு உதவி செய்யற. அப்ப உனக்கு கஷ்டம் வந்தா கடவுள் ஓடோடி வந்து உதவி செய்வார். இதை நம்ம புரிஞ்சுக்கிறோமா? நாம புரிஞ்சுக்கல. நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கல. ஏன்னா நமக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே கோயிலுக்கு போ, ஆலமரத்தை சுத்து, அரச மரத்தை சுத்து, கோயிலில் காணிக்கையை போடு, சாமி கிட்ட வேண்டு, இதை தான் நம்ம சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இதை தாண்டியும் சில விஷயங்கள் யாரும் சொல்லி கொடுக்கல. சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிற நல்ல குணமும் நம்மளை காப்பாற்றும், இன்னும் நம்ம கிட்ட மறைஞ்சிருக்கக்கூடிய நல்ல குணங்களும் நம்மளை இன்னமும் காப்பாற்றி இருக்கும். இது உண்மை. அப்ப எல்லா விஷயத்திலையும் ஒரு பார்ட்டை மட்டும் சொல்லி கொடுத்துட்டாங்க, இன்னொரு பார்ட்டை சொல்லி கொடுக்கவே இல்லை. ஒரு மூவிக்கு போனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் பார்த்தா புரியுமா? ஒரு முந்நூறுரூவா டிக்கெட்டு நான் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் பாருங்கள் அப்படின்னு எங்கேயாவது கொடுப்பாங்களா? ஏன்னா ஒரு படத்தை முழுசாக பார்த்தாதான் கதை என்னன்னு தெரியும். இப்போ வர மூவி எல்லாமே ஒரே கதையாக தான் இருக்குது, அதை விட்டுருங்க சொல்கிறேன். அப்போ வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் பார்ட்டை மட்டும் பார்த்துட்டப்பா, செகண்ட் பார்ட் என்ன? கடவுளை வணங்கு நல்லது. கடவுளை வணங்கினா மட்டும் நல்லதா? கடவுளை வணங்கினா மட்டும் பிரச்சனை தெரியுமானா இன்னைக்கு உலகத்தில் எந்த மனுஷனுக்கும் பிரச்சனை இருந்திருக்காது. ஏன்னா கடவுளை கும்பிட்றோம், அவனுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ கடவுளை வணங்கினா மட்டும் போதுமா? கடவுளோட வணக்கம் மிக முக்கியம், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதை தாண்டின ஒரு விஷயம் இருக்கு, அதுவும் இருந்தால் தான் அது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீ வணங்குறதால வந்து எந்த பலனையும் உன்னால் அறுவடை பண்ணவே முடியாது. நீ விதைய போட்ட, அது முளைக்கல. இதே விதையை பக்கத்து தோட்டக்காரன் போட்டான், முளைச்சிது. ஏன்னா நீ ம விதைய எங்கே போடணுமோ அங்கே போடல. நீ போட்டது எல்லாம் வந்து கல்லுலேயும் முள்ளுலேயும் போட்ட, அது என்னாச்சு? வெளிச்சம் வர வரைக்கும் வளர்ந்தது. வெளிச்சம் எங்கே முழுசாக தடைப்பட்டதோ அதுக்கு மேலே வளரலை. ஏன்னா அதுக்கு சூரிய வெளிச்சம் தேவை, கொஞ்சம் காத்தோட்டம் தேவை. எதுவுமே இல்லாத இடத்துல எப்படி வளரும்? விதையை போட்டால் மட்டும் வளர்ந்துருமா? நம்ம அப்படி தான் பண்ணுறோம். விதையை சும்மா அள்ளி தூவி போட்டோம். விதை போட்டால் போதும்னு நினைக்கிறோம். விதை போடுறது எல்லாமே சாமி கும்பிட்றதுக்கு சமம். நான் தான் விதை போட்டேனே, வளர்ந்துடும். எப்படி வளரும்? விதை போட்டால் வளர்ந்துட்டா இன்னைக்கு எல்லாமே வளர்ந்துருக்கணும். போட்ட விதை அத்தனையும் வளர்ந்துருதா? ஒரு கையை எடுத்து அப்படியே அப்படி போடுறீங்க மண்ணுக்கு, எல்லாமே வந்துருமா? நீங்கள் போட்டதில் நாற்பது ஐம்பது பர்சன்ட் முளைக்கும், மீதி நாற்பது ஐம்பது அந்த விதை அப்படியே போயிடும். ஏன்னா சில பேரோட நடந்து, இல்லை சரியாக சூரிய ஒளி படாமல், சரியாக தண்ணி போகாமல், சிலது தண்ணி அதிகமாக போய் அழுத்தம் அதிகமாக இருந்து அந்த விதை அழுகி போகிறதும் உண்டு. நான் வந்து அக்ரிகல்ச்சர் எனக்கு சரியாக தெரியாது, இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு நாலஞ்சு செடியை வச்சுருக்கோம், அதை வச்சு கொஞ்சம் அனுபவத்தை கற்றுக்கிட்டு தான் இங்கே பேசிகிட்டு இருக்கோம். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஸோ போட்ட விதை எல்லாமே முளைக்கிறது இல்லை. ஸோ விதையை விதைக்கணும்னா எல்லாமே பக்குவப்படணும். அதுக்கு உண்டான எல்லாத்தையும் செட் பண்ணி அப்படி வச்சாதான் விளைச்சல் அமோகமாக இருக்கும். அப்போ சாமி கும்பிட்டா மட்டும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை தீராது. முதல்ல நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் வெளியில் கொண்டு வரணும். அதற்கு உண்டான முயற்சிகள் இறங்கணும். பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி கடவுள் பார்த்துப்பான்னு சொன்னவங்க இங்கே நிறைய. ஆனால் கடவுள் பார்த்துக்கிட்டா இன்னைக்கு வரைக்கும் ஏன் பிரச்சனை தீரலைன்னு யாருமே கடவுள்கிட்ட கேட்கல. கடவுளுக்கு கண்ணு இல்லை, காது இல்லை, கால் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க தான் நம்ம மக்களில் பாதி பேர் அப்படிதான் இருக்காங்க. அவருக்கு எல்லாமே இருக்கு. ஏன்னா அவரு தான் நம்மளை படைச்சாரு. அவருக்கு இருக்கிறதால தான் நமக்கு படைச்சாரு. அவருக்கு இல்லாமல் நமக்கு படைக்கல. கடவுள் மனுஷனா ஏன் சாயப்பா வந்து கடவுளை மனுஷனா அவதாரம் எடுத்தாங்கன்னா, மனுஷனோட மனுஷனா இருந்து வாழ்ந்து நிறைய புத்திமதிகளை சொல்லி, வாழ்க்கையோட யதார்த்தத்தை பேசி, வாழ்க்கையோட தத்துவத்தை பேசி, வாழ்க்கையோட கர்மானா என்ன, விதினா என்ன, நீ எதை செஞ்சா உனக்கு நல்லது, எதை செஞ்சா உனக்கு கெட்டது, ஒரு மனுஷன் கடவுள்கிட்ட எப்படி இருக்கணும், குரு அப்படின்றவரை எப்படி ஒரு மனுஷன் நெஞ்சில சுமக்கணும், கடவுள்கிட்ட சந்தேகப்படுறதை நிறுத்தணும், கடவுள் செய்வாரா மாட்டாரான்னு நினைக்கக்கூடாது, கடவுள் செய்கிற அளவுக்கு நாம இருக்கணும். இதெல்லாம் அவர் சொன்னதுதான். எல்லா கடவுளும் அப்படிதான். ஜீசஸ் எப்படி வந்தாரு? ஒரு மனுஷனா ஏன் வந்தாரு? மனுஷங்களை ஒற்றுமைப்படுத்த தான் வந்தாங்க. மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை வெளிக்கொண்டு வரவுதான். ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கு, இல்லாதது எதுவுமே இல்லை. இல்லாததுன்றது எதுவுமே இல்லை. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் எங்கிட்ட இல்லைன்னு. எல்லாமே இருக்குங்க. இந்த விஷயத்தை யாருமே புரிஞ்சுக்கலைங்க. எல்லாமே இருக்கு. எவ்ரி திங் is possible. எல்லாமே முடியும் நம்மால. முடியாதுன்றது எதுவுமே இல்லை. உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கொடுத்துருக்காரு. சும்மா ரெண்டு கண்ணீரில் உட்காந்து அழுவுறதுக்கும் நம்ம துணியை நனைக்கிறதுக்கும் கொடுக்கல இந்த வாழ்க்கை. நீ அழு, அதுக்கப்புறமா யோசி, மறுபடியும் அழக்கூடாதுன்னு நினைச்சே உன் வாழ்க்கையை முன்னேற்றத்தை கொண்டு போ. ஆனால் இங்கே அழுவுறது நமக்கு நிரந்தரமாக போயிடுச்சு. அடுத்தவங்க கிட்ட நம்ம கதையை சொல்லி அழுவுறது இன்னும் சூப்பராக போயிடுச்சு. ஒரு நல்ல அழகான ஒரு டைம் பாஸ் மாதிரி நம்ம கதையை அடுத்தவங்க கிட்ட சொல்றது. ஒரு நாள் அந்த கதை யார்கிட்ட சொன்னியோ சொன்னீங்களோ அவங்களே உங்களுக்கு வில்லனாகி உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அப்போ ஒரு ஒரு நிமிஷமும் ஒவ்வொரு வாழ்க்கைக்கு தேவையானதை நாம் கற்றுக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நாம் நம்பிக்கையோடு இருக்க முடியும். யாருமே ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க. நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சாதான் அவர் உங்களுக்கு தேவையானதை தருவார், இல்லைன்னா தரவே மாட்டார். நீங்கள் எந்த அடின்றது முயற்சி, அடின்றது முயற்சி, முயற்சி உழைப்பு எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கை மாறணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் சில விஷயங்கள்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு. ஆரம்பிக்க முடியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க, தெரியலன்னு நினைக்காதீங்க. நீங்கள் தெரியலன்னு நினைச்சிங்கன்னாவே உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கிற இடத்துக்கு நீங்கள் போகணும்னு அர்த்தம். அப்போ இதை எல்லாத்தையும் உள்வாங்கினா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயரலாம். ஏன், உங்கள் கர்மாக்கள் கூட அத்தனையும் தீரும். எல்லா விஷயமும் இங்கே நடப்பது அத்தனையும் நன்மைக்கே அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் புரிய வரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது, ஃபீல் பண்ண வேண்டாம். வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.